யாருடைய உள்ளத்தில் பொறாமை இருக்கிறதோ அவன் ஒரு காலமும் சந்தோஷமாக இருக்க மாட்டான், மகிழ்ச்சியாக இருக்கவே மாட்டான். அவனுடைய உள்ளம் குறுகுறுத்துக் கொண்டே இருக்கும். அவன் யாரை பார்த்து பொறாமைப்படுகிறானோ அவன் நிம்மதியாக சுற்றி திரிவான். அவனுக்கு இவனை பற்றி எந்த அக்கறையும் இருக்காது. ஆனால் இவனுக்கு அவன் கடந்து போகிற பொழுதெல்லாம் நெஞ்சுக்குள் இடிக்கும். அவன் தாண்டி போகிற பொழுதெல்லாம் வயிற்றெறி வயிறு எரிந்து கொண்டே இருக்கும். அவன் அனுபவிக்கிற ஒவ்வொரு ரூபாயை பார்க்கிற பொழுதும் இவன் நிம்மதி இழந்து தவித்துக் கொண்டே இருப்பான். இவனுடைய தூக்கம் பறிபோயிருக்கும், இவனுடைய சந்தோஷம் பறிபோயிருக்கும். குடும்பத்தோடு மனைவியோடு பேசுவதென்றால் கூட இவன் அடுத்தவர்களுடைய குறைகளைத்தான் பேசிக் கொண்டிருப்பான். இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, இந்த நோய் பெண்களிடத்திலும் அதிகமாக இருக்கிறது. இந்த பொறாமை என்ற குணம். இன்னொருத்தி ஒரு நகையை போட்டு வந்தால் கூட அவள் ஏதோ ஒன்றை சம்பாதித்து அவளுடைய கணவன் வாங்கி கொடுத்திருப்பான், இல்லை அது தவறாகவே வாங்கி கொடுத்திருக்கட்டும், அதை பற்றி பேசுகிற உரிமையும் அருகதையும் எனக்கு கிடையாது. ஆனால் அதை பொறாமைப்பட்டு அவளை பற்றி இல்லாத பொல்லாதவைகள் எல்லாம் பேசி அவர் அப்படி வருகிறார் இப்படி வருகிறார், தேவையா தேவையில்லையா என்ற விவாதங்கள் எல்லாம் நடத்தி உள்ளத்தில் அப்படியே நிம்மதியை இல்லாமலாக்குகிற முதலாவது வகை இந்த பொறாமை அன்புக்குரிய.